மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆலங்குடி, பெரும்பனையூர், பிரதாமராமபுரம், முடிகொண்டான் ஆகிய பகுதிகளில் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு தேவையான பொருத்தமான இடங்கள் தயாராக இருக்கிறது. அதிகாரிகளும் அதனை ஆய்வு செய்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். எனவே அந்த பகுதி விவசாயம் நிறைந்த பகுதி என்பதனால விவசாய மின் இணைப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே அந்த பகுதியுடைய மின் தேவையை சீரமைப்பதற்கு அந்த பகுதிகளில் மேற்கண்ட நான் சொன்ன அந்த 4 இடங்களிலும் துணை மின் நிலையம் அமைத்து தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் முன்வருவாரா என்பதனை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருவாரூர் மாவட்டத்தில் 7 புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றனர். மாண்புமிகு உறுப்பினருடைய சட்டமன்ற தொகுதியிலும் 2 துணை மின்நிலையங்களுக்கு அரசின் சார்பில் திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற அந்த பகுதியில் ஆய்வு செய்யப்படும். தேவை ஏற்படின் அந்த மின்பளுவுக்கு ஏற்ப அரசு முன்னுரிமை கொடுக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.